ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க? உங்களுடைய ஓய்வு காலம்லாம் எப்படி போகுது?
இருக்கேன், கொஞ்சம் நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு நான் ஒரு புது செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். 60 வயதுக்கும் மேற்பட்ட சீனியர் சிட்டிசனுக்கான ஒரு ஹெல்ப்லைனை நம்ம மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் கொடுத்துருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், அந்த எண்ணு தான் 14567.
அப்படியா? 14567?
வாரம் 7 நாட்கள் இந்த ஹெல்ப்லைன் செயல்படுது. காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை செயல்படுது. இதனுடைய சேவைகள்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஒன்றாவது தகவல் வழங்குவது. என்ன தகவல்னா, முதியோர் இல்லம், முதியோர் பராமரிப்பு மையம், முதியோருக்கான பகல் நேர பராமரிப்பாளர்கள், முதியோர்கள் பயன்படுத்தும் உபகரண பொருட்கள் பற்றிய தகவல்களை இதை அருமையாக அவங்க சொல்கிறாங்க.
ரொம்ப அருமையாக இருக்கே.
அது மட்டுமல்ல, சட்டம் சார்ந்த வழிகாட்டுதல், முதியோர் பென்ஷன் தொடர்பான வழிகாட்டுதல், ஓஏபி பென்ஷன் வாங்க தகுதியான நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா எங்கே போய் விண்ணப்பிப்பது, எந்த மாதிரியான ஆவணங்கள் தேவை, சில பேர் அப்ளை பண்ணிட்டு கிடைக்காம இருப்பாங்க. ஸோ அவங்கள ஆய்வு செய்து அதை கிடைக்க வைக்கிறதுக்கான அத்தனை வழிகாட்டுதலையும் செய்கிறாங்க. இன்னும் முக்கியமாக கவுன்சிலிங் கொடுக்குறாங்க. தனியாக இருந்தாலோ, மன சோர்வாக இருந்தாலோ, அல்ல இறப்பு பற்றிய பயம் இருந்துச்சுன்னா ஆலோசனை வழங்குறாங்க. மேலும் முக்கியமாக ஆதரவற்று ரோடோரங்களில் இருக்கக்கூடிய மக்களை மீட்டெடுத்து அவங்கள முதியோர் இல்லங்களை சேர்க்கறது, குடும்பங்கள் இருந்துச்சுன்னா அவங்க விருப்பத்தின் பேரில் குடும்பத்தோடு சேர்த்து வைக்கிறது. இன்னும் முக்கியமாக அவங்க மற்றவங்களால் துன்புறுத்தப்பட்டிருந்தாலோ அல்லது வாய் வார்த்தைகள்னால மன கஷ்டங்களை அனுபவிச்சிருந்தாங்கன்னா சமூக நலத்துறை மூலமாக அவங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்காங்க.
ரொம்ப நன்றி சார்.